Welcome to Sara Tucker Higher Secondary School. பத்தாம் வகுப்பு கணிதம், பாடம் ஏழு அளவியல். இப்போ கன அளவு பற்றி பார்க்க போகிறோம். கன அளவு அப்படின்னா ஒரு பொருள் ஆக்கிரமித்துள்ள வெளியின் அளவே அதன் கன அளவு எனப்படும். ஒரு பொருள் ஆக்கிரமித்துள்ள வெளியின் அளவே அதன் கன அளவு எனப்படும். கன அளவை கன அலகுகள் என்னும் அலகில் கணக்கிடுவோம். சரியாம்மா? இப்போ நம்ம ஒரு திண்ம நேர்வட்ட உருளையின் கன அளவுக்குள்ள சூத்திரத்தை பார்ப்போம். படத்தில் பாரு, ஆர் அலகுகள் ஆரமும், படம் வந்து ஒரு நேர்வட்ட உருளை, ஆர் அலகுகள் ஆரமும் ஹெச் அலகுகள் உயரமும் கொண்ட ஒரு நேர்வட்ட உருளையின் கன அளவு வி, வீனா வால்யூம், அந்த கேபிட்டல் we equal to அடிப்பரப்பு இன்டு உயரம் equal to pi r square into h. இப்போ பை ஆர் ஸ்கொயர் ஹெச் கன அலகு. ஓகே, வந்து எதை குறிக்குதுன்னா கன அலகு. எனவே உருளையின் கன அளவு equal to pi r square h கன அலகுகள். அடுத்து பாரு, அடுத்த படம் உள்ளீடற்ற உருளையை குறிக்குது. உள்ளீடற்ற உருளையின் கன அளவு கேபிட்டல் ஆர் மற்றும் ஸ்மால் ஆர். கேபிட்டல் ஆர் வந்து வெளி வ வெளியில் உள்ள ஆரம், வெளிவட்டத்தோட ஆரம், ஸ்மால் ஆர் வந்து உள்வட்டத்தோட ஆரம் என்பன முறையே உள்ளீடற்ற உருளையின் வெளி மற்றும் உள் ஆரங்கள் என்க. மேலும் ஹெச் என்பது உருளையின் உயரம் என்க. ஹெச் வந்து உருளையின் உயரம். எனவே கன அளவு கேபிட்டல் we equal to வெளி உருளையின் கன அளவு மைனஸ் உள் உருளையின் கன அளவு capital V equal to pi capital R square h minus pi small r square h equal to pi into capital R square minus small r square into h. எனவே உள்ளீடற்ற உருளையின் கன அளவு equal to pi capital R square minus small r square into h கன அலகுகள். எடுத்துக்காட்டு ஏழு புள்ளி பதினாறு பாருங்க. ஒரு உருளை வடிவ தண்ணீர் தொட்டியின் கன அளவு ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு எட்டு இன்டு பத்தின் அடுக்கு ஆறு லிட்டர். தண்ணீர் வடிவ தொட்டியின் கன அளவு என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு எட்டு இன்டு பத்தின் அடுக்கு ஆறு லிட்டர் ஆகும். தொட்டியின் விட்டம் ஏழு மீட்டர். தொட்டியோட விட்டம் எவ்வளவு? ஏழு மீட்டர். எனில் அதன் உயரம் காண்க. இப்போ தீர்வுக்கு வாங்க. ஸ்மால் ஆர் மற்றும் ஸ்மால் ஹெச் என்பன முறையே உருளையின் ஆரம் மற்றும் உயரம் என்க. தண்ணி தொட்டி வந்து இந்த படத்தில் கா காமிச்சபடி ஒரு உருளை வடிவ ஷேப்பில் இருக்குது. சரியாப்பா?
அதில் ஆர் வந்து ஸ்மால் ஆர் வந்து ஆரம், ஹைச் வந்து உயரம். எனவே தொட்டியின் கன அளவு ஈக்குவல் டு ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு எட்டு இன்ட்டு பத்தின் அடுக்கு ஆறு. இது கொடுத்துருக்காங்க கணக்கில். தொட்டியோட கன அளவு இத்தனை லிட்டர். அப்போது பத்தின் அடுக்கு ஆறுன்னா நம்ம இந்த புள்ளியை எத்தனை ஸ்தானத்துக்கு எத்தனை ஸ்டெப்புக்கு மூவ் பண்ணுவோம்? ஆறு ஸ்டெப் மூவ் பண்ணும்போது உனக்கு என்ன கிடைக்குது? ஒன்று சைபர் ஏழு எட்டு ஜீரோ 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 லிட்டர். சரியாப்பா? இதை நம்ம என்ன பண்ணுவோம்னா, உனக்கு தெரியும் ஒரு லிட்டர் ஈக்குவல் டு ஒன்று பை ஆயிரம் மீட்டர் கியூப். ஒரு லிட்டர் ஈக்குவல் டு ஒன்று பை ஆயிரம் மீட்டர் கியூப். அதை யூஸ் பண்ணும்போது இந்த ஒன்று ஜீரோ ஏழு எட்டு zero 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 litre equal to ஆயிரத்தி எழுபத்தி எட்டு மீட்டர் கியூப் ஆயிரும். அதை ஆயிரத்தால் கட் பண்ணும்போது உனக்கு என்ன கிடைக்குதுன்னா ஆயிரத்தி எழுபத்தி எட்டு மீட்டர் கியூப்னு கிடைக்குது. அப்போது நம்ம இப்போ கன அளவை லிட்டர்லேருந்து எப்படி மாற்றிட்டோம்? மீட்டர் கியூப்பில் மாற்றியாச்சு. அடுத்து பாரு, உனக்கு தொட்டியோட விட்டம் ஏழு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ஆரம் வந்து விட்டத்தில் பாதி ஆரம், அப்போ ஏழு பை ரெண்டு மீட்டர். ஆரம் எவ்வளவுமா? ஏழு பை ரெண்டு மீட்டர். அடுத்து தொட்டியின் கன அளவுக்கு உள்ள ஃபார்முலா பாரு, பை ஆர் ஸ்கொயர் ஹைச் கன அலகுகள். தொட்டியின் கன அளவு என்னது? பை ஆர் ஸ்கொயர் ஹைச் கன அலகுகள். இப்போ நம்ம தொட்டியின் கன அளவுக்குள்ள வேல்யூ எவ்வளவு? ஆயிரத்தி எழுபத்தெட்டு ஈக்குவல் டு பையோட மதிப்பு என்னது? இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்று ஆர் வந்து எவ்வளவு? ஆறாம் ஏழு பை ரெண்டு. இங்கே ஆர் ஸ்கொயருங்கிறதுனால ஏழு பை ரெண்டு இன்று ஏழு பை ரெண்டு இன்று ஹைச். ஹைச் தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம், தெரியாது. அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன்? ஹைச்னியே வச்சுருக்கேன். உனக்கு ஏழும் ஏழும் கேன்சல் ஆயிரும். அடுத்து ஒரு இரண்டு ரெண்டு, பதினோருக்கு ரெண்டு இருபத்தி ரெண்டு. சரியாம்மா? அப்புறம் சிம்பிளிஃபை பண்ணும்போது ஹைச் ஈக்குவல் டு ரெண்டு இன்று ஆயிரத்தி எழுபத்தெட்டு பை ஏழு இன்று பதினொன்று. இன்னும் சிம்பிளிஃபை பண்ணும்போது உனக்கு ஏழாவது வாய்ப்பாடு போட்டால் உனக்கு என்ன கிடைக்கும்? ஓரேழு ஏழு நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு ஏழு ஆயிரத்தி எழுபத்தெட்டு. இன்னும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணும்போது ஹைச் ஈக்குவல் டு ரெண்டு இன்று பதினாலு. ஹைச் எவ்வளவு? ரெண்டு இன்று பதினாலு. ரெண்டு பதினாலு எவ்வளவு? இருபத்தெட்டு. எனவே தொட்டியின் உயரம் இருபத்தி எட்டு மீட்டர் ஆகும். தொட்டியின் உயரம் எவ்வளவு? இருபத்தெட்டு மீட்டர். Okay students.